தன்னோட குடும்பத்துக்காக வேலை செய்கிற இடத்துல நிறைய விஷயங்களை சகிச்சு போகிறாங்க ஆண்கள். ஆனால் இந்த மாதிரி சகிச்சு போகிற ஆண்கள் பெரும்பாலும் ஒரு சர்வாதிகாரிக்கிட்ட தான் மாட்டுறாங்க. அது ஏன்னு தெரியல. இல்லை இந்த மாதிரி அப்பாவிகள் அடங்கி போகிறாங்க, இவனுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் அவங்க மேலே இந்த சர்வாதிகாரத்தை காட்டுறாங்களோ என்னமோ, அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் நாம் ஒரு இடத்துல போய் ஒரு அடிமையாக எல்லாத்தையும் சகிச்சுக்கின்னு வாழணும் அப்படின்ற மனநிலை நம்மளுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா, சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்க, நல்லா படித்தா தான் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை டார்கெட் பண்ணியே செட்டில்மெண்ட்டு நிரந்தரமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மளை வளர்த்துட்டாங்க. ஆனால் எந்த வேலையும் இன்றைக்கி நிரந்தரம் கிடையாதுன்றது நம்மளுக்கு அப்பப்போ புரியுது. நம்மளோட பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி, ஒரு சின்ன திருத்தம் பண்ணி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய தேவை இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீ நல்லா படித்தாதான் உன்னால் நல்ல சொந்த தொழிலை உருவாக்கிக்க முடியும், பத்து பேருக்கு வேலை கொடுக்க முடியும், இந்த மாதிரி சொல்லி வளர்த்துருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்தியாவில் நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ் உருவாகியிருப்பாங்க. ஒரு சாதாரண பானிபூரி கடை வைக்கிறான், ஐடி ரைடு வர அளவுக்கு அவனோட முன்னேற்றம் இருக்குது. ஒரே ஒரு சமோசா மாதத்துக்கு நாற்பது லட்ச ரூபா வருமானம், ஒரே ப்ராடக்ட். இதெல்லாம் பிஸ்னஸால் மட்டும்தான் சாத்தியம். எல்லாராலையும் முடியும்னா எல்லாராலையுமே முடியும். அவங்களுக்கு என்னென்ன தனி திறமைகள் இருக்குது, அதை சார்ந்து அவங்களோட தொழில் வாய்ப்பை அமைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்க மிகப்பெரிய வெற்றியாளராக ஆவாங்க. ஒரு குழந்தைய நல்லா படித்தா தான் நீ ஒரு டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் ஒரு டாக்டரை தான் உருவாக்க முடியும். ஆனால் நீ நல்லா படித்து சொந்தமாக தொழில் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் வைக்கலாம், பத்து டாக்டருக்கு வேலை கொடுக்கலான்னு சொன்னால் அதுதான் முற்போக்கான ஒரு சிந்தனையாக இருக்கும்னு எனக்கு தோணுது. எப்போவாச்சும் உங்கள் குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்களா? கேட்டால் என்ன சொல்லும்? நீங்கள் சொன்னதை தான் சொல்லும். இன்றைக்கி கேட்டு பாருங்கள்.
இப்போ ரீசண்டாக பெரும்பாலானோர் எல்லாருமே வேலைக்கு தான் போகிறாங்க. ஆனால் இந்த வேலைக்கு போகிற கலாச்சாரம் எப்போத்துலேருந்து வந்துச்சு? நம்ம ஜென்ரேஷன்லேருந்து தான் வந்துச்சு. நம்ம அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா இவங்கெல்லாம் சொந்தமாக தான் தொழில் பண்ணாங்க. விவசாயம் பண்ணாங்க, ஆடு மாடு மேய்ச்சாங்க, கோயில் வேலை, இந்த மாதிரி சொ எல்லாமே குலத்தொழில், இந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் பண்ணாங்க. ஒருத்தவங்க கிட்ட போய் கை கட்டி நின்று வேலை செய்யணும் அப்படின்ற மனப்பான்மை எல்லாருக்கும் குறைவாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த மனப்பான்மை அதிகமாகிடுச்சு. இதுக்கு காரணம் பெற்றோர் தான். நிரந்தரமாக ஒரு விஷயத்தை தேடிக்கோ தேடிக்கோ தேடிக்கோன்னு அஞ்சு ஏக்கர் அக்ரிகல்ச்சர் லேண்டை விற்று இன்ஜினியரிங் படிக்க வச்சு ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு சேர்ந்து வெறும் மூணு சென்ட் இடம் வாங்கிறது தான் இன்றைய கல்வியோட அவுட்புட்டாக இருக்குது. நான் இங்கே வந்து கல்வி தரத்தை குறை சொல்லலை, பெற்றோர்களின் நல்ல எண்ணத்தை குறை சொல்லலை. இதை மாணவர்கள் எப்படி உள்வாங்கிக்கிறாங்க, அவங்க என்ன அவுட்புட் கொடுக்குறாங்க, அதை தான் நான் சொல்ல வரேன்.
நாம் என்ன படிப்பு வேணாலும் படிக்கலாம், ஆனால் நம்மளோட நோக்கம் ஒரு தொழில் முனைவோராக தான் இருக்கணுன்றது தான் என்னோட ஆசை. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.